ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம வீட்டு ரோஜா செடிகள் இந்த மாதிரி பூத்து குலுங்கிறத பார்க்குறப்போ எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம செடிகளை இயற்கை உரங்களை மட்டும்தான் கொடுத்து வளர்ப்போம், இயற்கை கரைசல்களை மட்டும்தான் தெளித்து வளர்ப்போங்கிறதுல குறியாக இருக்கிறோம். சிட்டியில் இருக்கிறதுனால இயற்கை கரைசல்கள் தயாரிக்கிறதுக்கு தேவையான இடுபொருட்கள் நமக்கு கிடைக்கிறதில்ல. குறிப்பாக நாங்கள் இருக்கிற இடத்துல வேப்பலைகள் கூட எனக்கு கிடைக்காது. கோமியம் வாங்கலான்னு நாட்டு மருந்து கடைக்கு போனோம்னா அங்கே மஞ்சள் கலரில் ஒரு தண்ணி மாதிரி கொடுக்காங்க. அந்த பாட்டிலை திறந்து பார்த்தோம்னா கோமியம் வாசனையும் வர்றதில்ல. பார்க்குறதுக்கு தண்ணியில் இந்த பைனாப்பிள் கேசரி கலரை கலந்து வச்ச மாதிரி இருக்குது. அதை தான் நம்ம கோமியம்னு கொண்டு வந்து கரைசல் தயாரித்து பார்க்குறோம். அதை இந்த மாதிரி ரோஜா செடிகளுக்கு தெளித்து பார்த்தாலும் பலன் இருக்கிறதில்ல. ரோஜா செடிகளை பலவிதமான நோய்களும் பூச்சிகளும் தாக்கி இந்த மாதிரி இலைகளும் மொட்டுகளும் கருகுது. இது அப்படியே நம்ம முத்த விட்டோம்னா செடி மொத்தமாகவே காஞ்சி போகும். எனக்கு போன வருஷம் ஒரு 4-5 நல்ல ரோஜா செடிகள் காஞ்சி போச்சு. எப்போவுமே இந்த மாதிரி நான் செடிகளை ட்ரிம் பண்ணி விடுவேன். மறுபடியும் துளிர்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வந்துடும். ஒரு சில நேரங்களில் அப்படி துளிர்கள் நல்லா வர்றதில்ல. துளிர் வந்தாலும் மறுபடியும் இந்த மாதிரி அந்த துளிர்கள் கருகிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம டேப்லெட்லாம் எடுத்துக்கிடுறது இல்லையா, அந்த மாதிரி செடிக்கும் ரொம்ப ஒரு முடியாத கட்டத்துக்கு அதுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு கெமிக்கல் மருந்தை தெளித்து விடலாமே, அந்த செடியையும் நம்ம காப்பாற்றலாமே அப்படின்னு எனக்கு தோணிச்சு. அதனால தான் இந்த மாதிரி செடியை நல்லா கட் பண்ணி விட்டுட்டு மருந்து தெளிக்கலான்னு முடிவு பண்ணி ஒரு மருந்தும் வாங்கிட்டு வந்து 6 மாதம் ஆகுது. 6 மாதத்துக்கு முன்னாடியே நான் உரக்கடையில் கெமிக்கல் மருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதை தெளிக்க மனசு இல்லாமல் வச்சுக்கிட்டே இருந்தேன். பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்ட கிளைகளை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துடணும். மண்ணை கிளறி விட்டுட்டு சத்தான உரங்களும் கொடுக்கணும். பூச்சிகள்கிட்டையும் நோய்கள்கிட்டையும் இந்த செடி போராடி போராடி ரொம்ப வீக்காக இருக்கும். இந்த நேரத்தில் சத்தான உரங்கள் கொடுக்கும்போது இதில் உள்ள சத்துக்களெல்லாம் எடுத்துக்கிட்டு செடி நல்லா தெம்பாவி அந்த பூச்சிகளையும் நோய்களையும் எதிர்த்து நல்ல புது துளிர்கள் வேகமாக விடும். கடுகு, வெந்தயம், வெங்காயத்தோல், காஞ்ச வேப்பிலை இந்த நாளையும் மிக்சியில் அரைச்சி இந்த உரம் தயாரிச்சிருக்கோம். நீங்கள் இந்த உரத்துக்கு பதிலாக ஆட்டு சாண உரம், மாட்டு சாண உரம், மண்புழு உரம் எது வேணாலும் மண்ணுக்கு கொடுக்கலாம். இந்த உரம் தயாரிக்கிறத பற்றி நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இந்த உரம் கொடுத்த அப்புறம் துளிர்கள் வந்து நம்ம செடிகளுக்கு வேகமாக வந்தது. ரோஜா செடிகளுக்கு மட்டும் இல்லை, வேறு எல்லா செடிகளுக்குமே நல்லா இருக்குது வளர்ச்சி. நீங்களும் உங்கள் செடிக்கு இந்த உரம் தயாரித்து கொடுத்து பாருங்கள். உரத்தை எப்போவுமே போட்டோன்னா மண்ணோட நல்லா கலந்து விட்டுறணும். அப்போ தான் செடி ஈஸியாக உரத்தை எடுத்துக்கிடும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம். இப்போ லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வாழைப்பழத்தையும் புண்ணாக்கையும் வச்சு தயாரித்த ஒரு இயற்கை கரைசல் ஒன்று மண்ணுக்கு கொடுக்குறோம். நீங்கள் இதுக்கு பதிலாக உங்கள்கிட்ட இருக்கிற எந்த கரைசல் வேணாலும் கொடுக்கலாம்.
இப்போ நம்ம தெளிக்க போகிற மருந்தை பற்றி பார்க்கலாம். நான் வாங்கும்போதே அந்த கடைக்காரங்கக்கிட்ட கேட்டு தான் வாங்கினேன். எங்கள் செடிகளுக்கு இதுவரைக்கும் கெமிக்கல் பூச்சிக்கொல்லிகள்லாம் பயன்படுத்தினது கிடையாது. அதனால் பவர் கம்மியான மருந்தாக பார்த்து கொடுங்கன்னு தான் கேட்டு வாங்கினேன். அந்த கடைக்காரர் சொன்னார், இருக்கிறதுலே பவர் கம்மியான மருந்து இதாமான்னு இதை எடுத்து கொடுத்தாரு. விலைலாம் ஒரு 90 என்னமோ தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வாங்கி 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 1 ml தான் நான் எடுக்கிறேன். அவர் இதோட கொஞ்சம் அளவு நிறையா தான் சொன்னார். 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml எடுக்கிறோம். இந்த மாதிரி பூச்சிக்கொல்லிகளெல்லாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. நம்ம ஆரம்பத்தில் அதிகமாக பயன்படுத்தணுன்னா போக போக இன்னும் நிறைய பயன்படுத்த வேண்டியது வரும். இந்த மாதிரி மருந்து தெளிக்கிறதெல்லாம் ஒன்று காலையிலே நம்ம தெளிக்கணும், அப்படி இல்லைன்னா சாயந்தரம் தெளிக்கணும். வேலை முடிஞ்சதான் நம்ம கையை நல்லா சோப்பு போட்டு கழுவிடணும். இந்த மருந்தையும் பாதுகாப்பான ஒரு இடத்துல வைக்கணும். ஏன்னா வீட்டில் சின்ன குழந்தைங்க இருப்பாங்க, நம்ம வளர்ப்பு பிராணிகள்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் பாதுகாப்பாகவே வைக்கணும். இப்போ நம்ம மருந்தை எடுத்துக்கிட்டோம். 1 லிட்டர் தண்ணி கலந்து செடி மேலே ஸ்ப்ரே பண்ணலாம். இது கெமிக்கல் பூச்சிக்கொல்லிங்கிறதுனால மண்ணோட மேற்பரப்பை இந்த மாதிரி பாலித்தீன் கவரை வச்சு நல்லா மூடிட்டேன். ஏன்னா மண்ணில் சொட்டு சொட்டாக விழுந்ததுன்னா மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் பாதிக்கப்படுங்கிறதுனால இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இப்போ மருந்தை நம்ம ஸ்ப்ரே பண்ணிடுறோம். நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம தெளிக்கணும். அந்த ஸ்டெம்லாம் நல்லா நனைகிற மாதிரி தெளிக்கணும். அப்போ தான் அந்த பூச்சிகள் எல்லாமே சாவும். இலையில மட்டும் பூச்சிகள் இருக்கிறதில்ல, ஸ்டெம்மில் அப்புறம் மண்ணுலலாம் கூட இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த கட் பண்ண இலைகளெல்லாம் ரொம்ப தூரமாக கொண்டு போய் போட்டுறணும், அப்படி இல்லைன்னா எரிச்சிடணும். அந்த மருந்து தெளித்து கரெக்டாக ஒரு வாரம் கழித்து மறுபடியும் மருந்து தெளிக்கிறதுக்கு பிளான் வச்சுருந்தேன். ஏன்னா தொடர்ந்து 2 முறை 3 முறை மருந்து தெளிக்கும் போது தான் பூச்சிகள் கட்டுப்படும். ஆனால் 2 நாள் தொடர்ந்து மழை வந்துருச்சு. மறுபடியும் மருந்து தெளிக்கிறதுக்கு 9 நாள் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே துளிர்கள் நல்லாவே வந்திருக்கு பாருங்கள். இந்த முறை நான் பழைய மேட்டை போட்டு அந்த மண்ணை மூடிட்டேன். நீங்களும் ஏதாவது ஒரு பொருளை வச்சு இந்த மாதிரி மருந்துகள் தெளிக்கும் போது மண்ணோட மேல் பரப்பை மூடி விட்டுருங்க. ஏன்னா செடிக்கு இயற்கை உரம் கொடுத்து தான் வளர்க்குறோம். இந்த கெமிக்கல் மருந்துகள் மண்ணில் படாமல் இருக்கிறது நல்லது. தேவைப்பட்டால் மட்டும் இந்த மாதிரி மருந்து தெளிச்சுக்கலாம். மற்றபடி மற்ற நேரங்களில் எப்போவுமே இயற்கை கரைசல்களே தெளிச்சுக்கிட்டு வரலாம். இயற்கை உரங்களுக்கே நம்ம செடி நல்லா தான் துளிர்கள் விடும். ஆனால் அந்த பூச்சிகள் அந்த துளிர்களில் இருக்கிற ஈரப்பதத்தை எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துட்டு அந்த துளிர்களை அப்படியே காய வச்சிரும். வந்த துளிர்கள் கருப்பாக மாறிடும். மொத்தத்தில் நம்ம செடியை பார்க்குறதுக்கே கொஞ்சம் கருகி போன மாதிரி தோற்றத்தில் இருக்கும். இப்போ இந்த முறை மருந்து அடித்ததுனால துளிர்கள் எவ்வளோ வேகமாக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரோஜா வளர்க்குற நம்ம எல்லோருமே நம்ம வளர்க்குற ரோஜா செடி ஒரு துளிர் விடாதா, அதுலேருந்து ஒரு மொட்டு வராதான்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் நம்ம ரோஜா செடி இப்போ எவ்வளோ தலை தலைன்னி கொத்தா துளிர்களோடு இருக்குது பாருங்கள். துளிர்களில் எல்லாமே மொட்டுக்களும் வந்திருக்கு. இன்னொரு 10 நாளில் இந்த மொட்டுகள் எல்லாமே நல்லாவே பூத்துரும்.
இப்போ வந்திருக்க புது துளிர்கள் எல்லாமே ரொம்ப ஆரோக்கியமாகவே பச்சை பசேல்னு இருக்குது. நோய் பாதிப்பு கொஞ்சம் கூட இல்லை. நம்ம 2 டோஸ் இது வரைக்கும் கொடுத்துருக்கோம். இனிமேல் வந்து நம்ம இயற்கை கரைசல்களை தெளிச்சுக்கிட்டு வரலாம். இந்த பாதிப்பு கொஞ்சம் வருதுன்னு தெரிஞ்சால் அந்த நேரம் மட்டும் கொஞ்சமாக அந்த கெமிக்கல் மருந்தை தெளித்து விட்டுடலாம். மற்றபடி மற்ற நேரங்களில் இயற்கை உரங்களையும் கொடுத்து இயற்கை கரைசல்களையும் தெளிச்சே நம்ம ரோஜா செடியை வளர்த்துக்கிட்டு வரலாம். மறுபடியும் நம்ம ரோஜா செடி இதை விட நிறையா பூத்து குலுங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.